நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். இந்த பழங்களில் ஆப்பிள்ங்கிறது ஒரு நல்ல சுவை மிகுந்த ப பழம். இதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். இந்த பழத்தில் விட்டமின் சி சத்து தாராளமாக இருக்கிறதுனால உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. உடல் வன்மையோடு வச்சுக்கிறதுல இந்த பழத்துக்கு பெரும் பங்கு உண்டுங்க. அதோட இந்த ஆப்பிள் ஜூஸாக நம்ம குடிக்கும்போது மூட்டு வலி, முடக்கு வலிக்கு நல்ல ஒரு குணத்தை தரக்கூடியது. அது முழுமையாக கூட பல நேரங்களில் குணமாகிடும். ஒரு ஒரு வாரம் மட்டும் நான் சொல்கிற முறையில் இந்த ஆப்பிளை சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒரு நபருக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ஆப்பிள் எடுத்து அதை வெட்டி துண்டு புட்டு துண்டுகளை ஆக்கி ஒரு இரநூறு மில்லி தண்ணீரை கலந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த சாறில் ஒரு ஸ்பூனும் ஒன்றரை ஸ்பூனும் உங்களுக்கு தேவையான அளவு நல்ல தேனை, தரமான தேனை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். வாய்ப்பு இல்லைன்னா மாலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இது போல் ஒரு வாரங்கள் நீங்கள் சாப்பிட்டேன்னு சொன்னால் இந்த மூட்டு வலி, முடக்கு வலி நல்ல ஒரு குணத்தை எதிர்பார்க்கலாம். ஆரம்ப நிலையாக இருந்தால் முழுமையாக கூட குணமாயிடும். இதை நீங்கள் தொடர்ந்து கூட தினசரி சாப்பிட்லாம். உடம்புக்கு நன்மையை தான் செய்யும். ஒருபோதும் எந்த தீங்கும் இதனால் வரவே வராது. அதனால் இந்த நல்ல ஒரு கை வைத்தியத்தை நீங்கள் நீங்களே முயற்சி செய்து பாருங்கள். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.